எல்லை மீறும் கமருதீன், தட்டி கேட்காத பிக் பாஸ். வெளியில மட்டும் இல்ல, உள்ளேயும் நான் 18+ தான் பேசுவேன்னு சுத்திட்டு இருக்க நம்ம விஜே பாரு ஒருவேளை இந்த சீசனோட டைட்டில் வின்னரா மாறுவாங்களா? இவன் இன்னும் திருந்தலடா மாமா அப்படிங்கிற மாதிரி இன்னும் சுத்திட்டு இருக்கக்கூடிய divakar காரணம் என்ன? இதெல்லாம் தாண்டி இந்த பிக் பாஸ் சீசன் 9 மக்களுக்கு ஒரு மிகப்பெரியான பேட் எக்ஸாம்பிளா மாறுமா அப்படிங்கிற பல குமுறல்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது Bigg Boss season 9 review 18வது நாள். நான் உங்க விஜய் டாமினிக். எல்லை மீறும் கமருதீன், தட்டி கேட்காத பிக் பாஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தேன். அதாவது இன்னைக்கு பிக் பாஸோட day 18, 3 நாள் அமைதியா இருந்த கமருதீன் மூணாவது, அதாவது நாலாவது நாள்ல இருந்து இன்னைக்கு 18 நாள், கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் ஒரு லவுடான மோட்ல தான் இருக்கிறார். அந்த லவுட் அப்படிங்கிறது ஒரு ஒரு டாஸ்க்ல சண்டை போடுறது, இல்லைன்னா ஹவுஸ்மேட்ஸோட சண்டை போடுறது அப்படிலாம் கிடையாது. ஒரு மனுஷன் எந்தெந்த விஷயத்துலலாம் பேடா வெளியில ப்ரொஜெக்ட் ஆகலாமோ அந்த மாதிரிலாம் ப்ரொஜெக்ட் ஆகுறாரு. நம்ம ஒரு பக்கம் சரி இவர் வந்து பேடா ப்ரொஜெக்ட் ஆகுறாரு, இவரை பேடா ப்ரொஜெக்ட் பண்றாங்களான்னு சொல்லி இந்த பக்கம் இருந்து யோசிச்சு பார்த்துட்டோம். இன்னொரு பக்கம் எல்லா நேரமும் ஒருத்தனை பேடாவே ப்ரொஜெக்ட் பண்ண முடியாது. அவன் பேடா இருந்தால் மட்டும்தான் அவனை பேடாவே ப்ரொஜெக்ட் பண்ண முடியுன்ற பட்சத்தில் இந்த பக்கம் இருந்து பார்த்துட்டோம். நம்ம பார்த்த வரையும் நம்ம கண்ணுக்கு தெரிகிறது Kamruddin one of the unfit player of Bigg Boss. ஏன்னா பிக் பாஸ்ங்கிறது வெளியில மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய கேம் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் தாண்டி இன்ஃப்ளூயன்ஸ்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் வெளியில உருட்டுற உருட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா உள்ள இருந்து கிட்டத்தட்ட 7 சீசன்லேருந்து 7 விதமான வின்னர்ஸ் வெளில வந்துட்டாங்க. இதெல்லாம் பல நூறு பிளேயர் வந்து விளாண்டுட்டு போயிட்டாங்க. அப்போ என்னோட கேள்வி என்னன்னா, இவ்வளோ பேர் விளாண்டு இவங்கள இருந்து யாராவது ஒருத்தவங்களை இன்ஸ்பிரேஷன் எடுத்துட்டு வெளியில மீடியாவுக்கு வந்திருக்காங்க கேட்டால் எதுவும் கிடையாது. இது ஒரு ஜஸ்ட் கேம் தான். ஆனால் உங்களோட reality ங்கிற வெளில வந்துடும். ஒரு மனுஷனால ரொம்ப நாள் நடிக்க முடியாதுங்கிறது தெரிஞ்ச ஒரு விஷயம். அதுக்கெல்லாம் ப்ராக்டிஸ் ஆகி தான் உள்ள வரணும். ஆனால் கமருதீன் அதில் வந்து தோத்துக்கிட்டே இருக்காரு. சொல்ல போனால் எல்லா இடத்துலையுமே பேடாக ப்ரொஜெக்ட் ஆகும். நம்ம முதல்ல சொன்ன மாதிரி அக்ரஷன், task, சண்டை இதெல்லாம் போட்டால் அந்த வீட்டில் தங்கலாம் அப்படிங்கிற ஒரு மோட்ல இருந்தால் கூட அது வெறும் டாஸ்க்லையும் ஒரு ஃபேரான விஷயத்துலையும் தான் இருக்கணுமே தவிர தலைவன் எங்கெங்கெல்லாம் பேடாக வர்றாரு பாருங்க. ஒரு பக்கம் பொண்ணுங்க விஷயத்துலையும் வந்து ஒரு பக்கம் வந்து அரோரா கிட்ட போய் அடியை போட்டாரு, ஆதிரைகிட்ட அடியை போட்டாரு, நீ என்னோட எக்ஸ் மாதிரி இருக்கா அப்படி இப்படின்னு பேசினாரு. அதுக்கப்புறமா திரும்ப ஆதிரைக்கு முன்னாடியே வச்சுட்டு நான் ஒரு பொண்ணு கூட ரிலேஷன்ல இருந்தேன்னு சொல்லி எல்லாரும் திட்டம் திட்டினாரு. உடனே பிக் பாஸ் ஆதிரையை காமிச்சாங்க. உள்ள என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்வதி கூட சேர்ந்து ஒரு டபுள் மீனிங்கான டாக்ஸ் போய் மிகப்பெரிய ஒரு, அது எப்படி சொல்றது, ஒரு சர்ச்சையாக மாறின கான்வர்சேஷன் கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு controversy, நல்லா பசிக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு டபுள் மீனிங்ல ஆரம்பிச்சு அந்த கான்வர்சேஷன் முடிகிற வரையும் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டபுள் மீனிங் தான். அதுக்கப்புறமா ஒருத்தவங்களுக்கு மார்க் போடுறது, ஃபிசிக்கை வச்சு மார்க் போடுறது, ஸ்ட்ரக்சர் வச்சு மார்க் போடுறதுன்றப்போ கமருதீன் இதே வீட்டில் உங்க அக்கா தங்கச்சி இருந்தால் நீங்கள் இப்படி ப்ளே பண்ணுவீங்களான்னு கேட்குற அளவுக்கு வெளியில் ஹேட்டர்ஸ் சம்பாரிச்ச ஒரு பிளேயராக கமருதீன் மாறிட்டாரு. சரி, இது தோட முடிஞ்சு தொலை, இது task முடிஞ்சாலாச்சும் மாறுவான்னு பார்த்தா தலைவன் கிடையாது. என்னவோ டார்கெட் பண்ணி நம்ம வாட்டர் மெலன் இருக்கார்ல அவரை மட்டுமே பேசுறது, சண்டை போடுறது. ஏன்னா அவர் தான் டக்குன்னு அடிக்க மாட்டார், எதுவும் பண்ண மாட்டாருன்னு சொல்லி அது டு the core எக்ஸ்டென்ஷனாக மாறுது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா துஷார் விசஸ் கமருதீன், அதுக்கப்புறம் நம்ம கமருதீன் விசஸ் divakar அப்படின்னு சொல்லி முதல்ல துஷார் விசஸ் கமருதீன் பேசணும். நான் பேசுகிறப்போ என் பக்கத்துல இருந்து நிற்கிறேன், என் பக்கத்துல இருந்து நிற்கிறான்னா சரி, அது வந்து அவர் துஷார் செஞ்ச தவறாகவே இருக்கட்டுமே. ஏன்னா அந்த டிஷ்வாஷ்க்கான ஒரு ப்ராப்ளம் வந்து நம்ம எல்லாருமே பார்த்தோம். துஷாருமே பார்த்தீங்கன்னா வந்தப்பெல்லாம் ஆகும்னு பார்த்தோம், வீட்டு தலையெல்லாம் மாறினாப்புல, அதுக்கப்புறம் அரோரா பின்னாடி போய் அதுவும் போயிடுச்சு. இன்னும் அவன் திருந்தல அப்படிங்கிறத நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் துஷார் வந்து பக்கத்தில் நின்றுட்டே இருக்காருன்றப்ப என்னோட ஸ்பேஸ் கிடைக்கலங்கிற ஒரு பிரச்சனை இருக்குல்ல. அந்த வீட்டில் பேசுறதுக்கு எவ்வளோ இடங்கள் இருக்குது. துஷார் நீ வராத, நான் தனியாக பேசணும் தானே, துஷார் வர மாட்டாப்புல. அங்கே அவர் வந்து அதை விளக்கவில்லை, அதை வந்து அந்த ஒரு விஷயத்தை வைக்கல.
சரி, அவராக புரிஞ்சுக்காரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமருதீன் பாயிண்ட்லேருந்தே பேசுவோமே, துஷாருக்கு அந்த ஒரு நாலேஜ் இல்லை, அவ்வளோ மெச்சூர்டு இல்லை, புரிஞ்சுக்கல அப்படின்னா துஷார் நீ ஓரமாக இல்லைனா நான் தனியாக பேசினா ஒதுங்கி தான் போக போறாப்புல. ஆனால் அந்த இடத்துல அதை விட்டுவிட்டு அதை ஒரு பிரச்சனையாக மாற்றி அதுக்கு ஒரு வார்த்தை சொல்றாருல, நான் பாத்ரூம் போகிறேன் என் கூட வா அப்படின்னா ஒரு ஆம்பளை பையனை நீ எப்படி பாத்ரூம் கூப்பிடுங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. பொம்பளை பையன் கூப்பிடக்கூடாது தவறு. ஆனால் எப்படி நீ இன்னொரு போட்டியாளர் என் கூட பாத்ரூம்ல வந்து நீ பாரு அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அது ரொம்ப தவறான ஒன்றுல சொல்லிட்டே உடனே வந்து ஃபிசிக்கல் வைனஸ் தள்ளி விடுறது. ஆரம்பத்தை திவா தள்ளி விட்டாப்புல, வினோத் தள்ளி விடுறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா துஷார் அவர் நினச்சிக்கிட்டாப்புல போல நம்ம வந்து பாபி லாஸ்லி இல்லைன்னா ரோமன் ரெயின்ஸு, இந்த சீமான் சொல்லுவார்ல ஒரு வீடியோவில், போடா போய் நல்லா அரை கிலோ மாட்டுக்கறியை வாங்கி தின்றா, நெஞ்சு அப்படி உடச்சி இப்படி நடடான்னு வரல, அது மாதிரி வந்து அவர் நினச்சிக்கிட்டார் போல. பார்வதி கூட சேர்ந்து நல்லா கெட்டப்ஸு மேக்கப்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு நல்லா ஃபிசிக் டைட்டாக அந்த பாடியை வந்து பக்கத்தில் பார்த்தாலும் ஒன்றும் பெருசாக தெரியாது போல. அப்படியே இருந்துக்கிட்டு தலைவன் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே விரக்தியாக முறுக்கிக்கிட்டு 4 பேர் இருக்கிறப்ப தான் ஹீரோயிசம் காட்டுறது. டக்குன்னு துஷாரை தள்ளி விடும். துஷார் அவர் கொஞ்சம் இள வயசு பையன் இல்லையா, தலைவனுக்கு ஒருத்தவங்க பேசும்போது பக்கத்துல நிற்கக்கூடாதுன்றதே தெரில அப்படின்னா சண்டையெல்லாம் எப்படி தெரியும்? டக்குன்னு துஷாரும் கை நீட்டுறாரு. இன்னைக்கு ஒரு பிரச்சனையாக மாறுது. அதுக்கு நடுவில் அவர் பேசின வார்த்தைகள்லாம் இருக்குல்ல, சின்ன பையனா இந்த லிமிட்டோட வெளியில இருந்தோம் தலையை திருப்பி இருப்பேன், நம்ம வந்து நினைச்சுக்கிறேன் போல, இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போனால் நம்ம தான் வீரதீர சூரன், மற்றவங்களாம் அடிக்க தெரியும் நினைச்சுக்கிறேன் போல. இது மாதிரி பல பேரை பார்த்துட்டோம். அதில் மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா கமருதீன், இது ஒன்றா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலன் விசஸ் கமருதீன், இவங்களுக்குள்ள சண்டை. அதாவது கமருதீனுக்கு டாஸ்கில் ஜெயிக்க முடியலன்னா பர்சனலில் உள்ள எடுத்துட்டு வந்துடுறாரு. இந்த கேவலமான ஒரு விஷயத்தை இந்த பிக் பாஸ் தட்டி கேட்டு தொலைய மாட்டான், கெட்ட வார்த்தை தான் வருது வாயில. ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே திவாகருக்கும் கமருதீனுக்கும் பிரச்சனை வருது. சொல்லப்போனால் திவாகருக்கும் பிரச்சனை கிடையாது, அவர் அமைதியாக தான் இருக்காரு. உனக்கு அவ்வளோ மரியாதை, உனக்கு அவ்வளோ மரியாதை, நீ எல்லாம் ஒரு ஆள் ஆடா அப்படின்னா ரெண்டு பேரும் சண்டை வருது. போடா பொம்பளை பொறுக்கி பொம்பளை பொறுக்கி, உன்னால இந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் அன்சேஃபாக ஃபீல் பண்ணுறாங்க, உன்னால வந்து யாருமே செக்யூரா இல்லை, நீ ஒரு பொம்பளை பொறுக்கி பொம்பளை பொறுக்கின்னு சொல்கிறாப்புல. அப்போ எனக்கு என்ன சந்தேகம்னா, divakar பொம்பளை பொறுக்கி ஓப்பனாக ஃப்ளோட் பண்ணுற divakar பொம்பளை பொறுக்கினா டபுள் மீனிங்கில் பேசி கேட்கவே முடியாத அளவுக்கான வசனங்களை பேசி எல்லாருக்கும் புரிய மாதிரியான ஒரு அட்டு கேவலமான ஒரு 18+லாம் தாண்டி இது வந்து என்ன ப்ளஸ்ல சேர்க்கறது இல்லை. இவ்வளோ பேசுகிற நம்ம kamarudeen என்ன மாதிரியான ஒரு பொறுக்கி? அவர் பொம்பளை பொறுக்கியில் வருவாரா இல்லை வேற மாதிரியான ஒரு அடிக்டில் வருவாரா? அவரை வந்து சொல்லப்போனால் யார் மாதிரியா வேணா ஆகு, தப்பி தவறி கூட கமருதீன் மாதிரி வாழ்ந்துராது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேட் எக்ஸாம்பிள் வெளில வர்றாரு. வெளில வந்ததுக்கப்புறம் அவர் மகாநதி வாய்ப்பு கிடைக்குமான்னு கூட தெரில. இனிமேல் அடுத்த சீரியலுக்கு அவர் ஃபிக்ஸ் ஆவாரான்னு கூட தெரியல. அந்த அளவு 18+ இருக்கட்டும், ஓப்பன் செக்ஷுவல் கண்டென்ட் பேசுது, எவனும் கேட்க மாட்டான் அப்படிங்கிற ஒரு தைரியம். அப்போ ஒருத்தன் பொம்பளை பிள்ளைகிட்ட போய் நீங்கள் அழகாக இருக்கீங்க, நான் உங்களை வந்து லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஃப்ளோட் பண்ணுறது எங்கே, ஒருத்தவங்களை செக்ஷுவல் கண்டென்ட் பேசுறது எங்க? அப்போ அவர் பொம்பளை பொறிக்கினா நீங்கள் எங்கே புனிதரா உத்தமரா கமருதீன்? ஸோ கமருதீனே ரொம்ப காட்டு கேவலமான ஒரு மனுஷன். அதுவும் இந்த பிக் பாஸோட பேட் எக்ஸாம்பிளான ரெண்டாவது பர்சன் சொல்லலாம். இது ஒரு பக்கம் கமருதீனை விட்டு தள்ள முடியாது இந்த கண்டனத்தோட ஒன்று. ஏன்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு கெட்ட வார்த்தை வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட விஜே பார்வதி அக்கா வெளியில மட்டும் இல்லை உள்ளே 18+ பேசணும்னு சொன்னால வெளியிலே பார்த்தீங்கன்னா அக்கா எங்கே ஃபேமஸ் ஆச்சுன்னா அது வந்து வேற ஒரு யூடியூப் சேனல் வேலை பார்த்தாங்க, அதுக்குள்ள ஆர்ஜே இருந்தாங்க. ஆனால் அது வரையும் பார்வதி வெளியில தெரிய வரல. ஹிப்ஹாப் ஆதி வந்து இதுவரை நீங்கள் ஆன்டி சைட் அடிச்சிங்களா ஒரு கேள்வி கேட்பாங்க. அப்போ வந்து ஹிப்ஹாப் சொல்லுவாப்புல, ஆதி சொல்லுவாப்புல, உங்களை பார்க்குற வரைக்கும் இல்லை பார்வதி. அப்போ பார்வதி அவர் ஆன்ட்டின்னு சொல்லுவார். அங்கே அப்படியே நம்ம பையில ரீல்ஸ் ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டு பீக் பண்ண ஆரம்பிச்சாங்க. வெளியில் அக்கா ஒரு மைக்கை தூக்கிட்டு, நீங்கள் எப்போ முதல்ல காண்டம் வாங்கினீங்க, நீங்கள் எப்போ முதல்ல கிஸ் அடிச்சிங்க, உங்களோட ஃபர்ஸ்ட் பீரியட் டைம் என்ன, உங்களோட ஃபர்ஸ்ட் மாஸ்டர்பேஷன் என்ன, எவன்லாம் கேட்கக்கூடாதோ ஒரு புள்ளைகிட்ட எவன்லாம் ஃபோனை பிடுங்கணும், அது மாதிரியான எல்லா டாபிக்ஸ்லையும் அக்கா video பண்ணி அதை trending கும் வந்துட்டு இருந்தது இல்லையா? ஸோ அக்கா வெளில மட்டும் தான் 18+ 18 அதான் கிடையாது. உள்ளே வந்து கமருதீனோட வந்து டு the core அந்த கான்வர்சேஷனை ஸ்டார்ட் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா கமருதீன் தான். ஒரு பக்கம் கமருதீன் கூட நல்லா உட்காந்து உரசிக்கின்னு எல்லாத்தையும் பேசிக்கிட்டு, இன்னொரு பக்கம் திவாகருக்கும் பண்ணுறது பார்வை, அதாவது கமருதீன் பண்ணுறது ஒரு ஓப்பனான ஒரு போவர்ட் அப்படிங்கிற விஷயம்னா, ஆனால் இந்த பக்கம் பார்வதி பண்ணுறது கேவலமான ஒரு பக்கம் 18+ செக்ஷுவல் கண்டென்ட் பேசிட்டு அதே நேரம் திவாகருக்கு துரோகம் பண்ணுற மாதிரியான ஒரு ஆள். அண்ணன் ஒன்னே நீ யாரும் தெரியுமா, உனக்கு நான் எனக்கு நீ, என்னை விட்டா உனக்கு யார் வரா, உன்னை விட்டா எனக்கு யார் வரா, நம்ம தான் ஸ்டாண்ட் பண்ணு பேசிவிட்டு அடுத்த ஷாட்லேயே கமருதீன்ட்ட போய் அந்த ஆள் பண்ண தப்பு தான், அதை வந்து அந்த ஆள் குத்தணும், ஆனால் கொஞ்சம் நம்ப வச்சு குத்தணும், ஏன்னா இப்போ நான் அந்த ஆள் கூட உட்காந்துருக்கேன்றப்பெல்லாம் அம்மா பார்வதி இந்த மாதிரியான கேம் ஸ்ட்ராட்டஜியை நான் எங்கேயுமே பார்த்தது இல்லையம்மா அப்படின்னு தோணுது. ஆனால் ஒரு ஒஸ்டான ஒரு கேம் பிளேயை நான் பார்க்குறேன். அதுவும் இந்த டாஸ்க்கில், இந்த QC அப்படிங்கிற டாஸ்க்கில். காரணம் என்ன அப்படின்னா, இந்த QC அப்படிங்கிற டாஸ்க்கில் நாங்கள் குவாலிட்டி செக்கர் அப்படின்னு ரெண்டு பேர் சொல்லிக்கிறாங்க, சேம் டைம் நாங்கள் ஜட்ஜுன்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கேமில் இந்த டாஸ்க்கில் பெர்ஃபெக்ஷன், இவங்க தான் வின்னர், இவங்களுக்கு தான் இந்த காயின் கொடுக்கணும், இவங்க தான் பெர்ஃபெக்ஷனான அந்த ஜூஸ் மேக்கர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்களை செலக்ட் பண்ணுறதுக்கு அவங்க எடுக்கிற ஒரு விதம்னு ஒன்று இருக்குல்ல. அதாவது வந்து நீ என்னை புகழ்ந்து பேசணும், நீ என்னை பாட்டு பாடணும், கையமுக்கு காலமுக்கு சாப்பாடு கொடுன்றப்போ வெளியில இருக்கக்கூடிய ஜட்ஜுகளோ அல்லனா வந்து ஒரு விஷயத்துல இருக்கக்கூடிய குவாலிட்டி செக்கர்களோ இது மாதிரி தான் இருக்காங்க அப்படின்ற பேட் ப்ரொஜெக்ஷன் அவங்க கொடுக்குறாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. ஒரு கேம் மூலமா எப்படி ஒரு பேடான போர்ட்ரைட்டுங்கிறது இருக்குல்ல, அதுல வந்து இதுல தெரியுது. இதெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தேன், பார்வதி இந்த சீசன்ல டைட்டில் வின் பண்ணிடுவாங்களா அப்படின்னு. என்னன்னு கேட்டீங்கன்னா, பார்வதி எவன் பேசுறேன் காதிலே வாங்காது. ஆனா அது மட்டும் லப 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 லபலம் பேசிட்டு நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். ஆனா பார்வதி முதல்ல பார்த்தாலும் இரிட்டேஷன் இல்லாம task வந்தா பார்வதி இந்த அளவு கோரா மாறுறாங்கன்ற மாதிரி லைட்டா கொஞ்சம் பிக் பாஸ் அந்த வாடையெல்லாம் காமிக்கிறாங்க. ஏன்னா இது மாதிரி பல பேரை பார்த்துருக்கோம். அதை தாண்டி இங்கே ஒன்று இருக்கு. சீசன் 1ல் டைட்டில் வின்னர் ஆரோ, சீசன் 2ல் பார்த்தீங்கன்னா ரித்விகா, சீசன் 3ல் முகேன் ராவு, சீசன் 4ல் நம்ம ஆரி வந்தார் தெரியும், சீசன் 5ல் ராஜு வந்தார், சீசன் 6ல் அசீம் வந்தார். என்னடா தொடர்ந்து வெறும் ஆண்களே வருது பார்த்தீங்கன்னா சீசன் 7ல் தூக்கி அர்ச்சனாட்ட கொடுத்தாங்க, சீசன் 8ல் முத்துக்குமரன் வந்துட்டார். அப்படின்ற பட்சத்தில் இந்த சீசனை நம்ம பார்வதிட்ட கொடுக்குற வாய்ப்புகள் இருக்கணும். பக்கம் கெமி கனியெல்லாம் இருக்காங்க. ஆனால் கெமி கனியெல்லாம் டிசர்வ் இல்லாத ஒரு contestants லிஸ்ட்டுக்கு போயிட்டாங்க. காரணம் என்னன்னா அந்த அன்பு கேங் அப்படிங்கிற ஒன்று அவங்கள பற்றி பேசினாலே கடுப்பு வரும், அதனால பேச வேணாம். ஏன்னா அவங்க கேம் விளாட வரல, அவங்க ஜாலியாக சமைச்சு சாப்பிட்டு வீட்டு பசத்தெல்லாம் பேச வந்திருக்காங்க. அதனால அவங்கள பற்றி பேசினா நமக்கு டைம் வேஸ்ட்டு. அதனால பார்வதி தான் டிசர்வ் சொல்லி தூக்கி கொடுக்குறாங்க வாய்ப்புகள் நிறையா இருக்கு. ஒருவேளை எவிக்ட் ஆனால் கூட பார்வதி திரும்ப வர வச்சு விளாட வைப்பாங்கன்றதெல்லாம் தெரியுது. இந்த சீசன் ஆக மொத்தம் one of the worst season ever அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இது கூடவே பார்த்தீங்கன்னா இவன் என்ன திருந்தலடா மாமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்ததுல, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம divakar தான். சரி, அப்போதான் வந்து சபரியிலேருந்து எல்லாம் கூப்பிட்டு வான் பண்ண, அண்ணே நீ வந்து கிஸ் இதெல்லாம் வந்து லாட்டு கேட்குற, உனக்கு வந்து ரெட் கார்டு கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, உன்னோட கெரியரே காலியாயிருன்னு சொல்லி அடக்கி வச்ச divakar இந்த பக்கம் QC checker, உங்களுக்கு வந்து நான் வந்து எல்லாத்தையும் ஓகே பண்ணணும் அப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா நான் வாட்டர் மெலன் சாப்பிட என் கூட சேர்ந்து சாப்பிடுவோம்னு சொல்லி ஒரு பக்கம் இவர் கடிக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மாறி மாறி வியனா, அரோரா, அதுக்கப்புறம் ஆதிரை, எல்லாருமே கடிச்சு, அதாவது வந்து ரெண்டு பேரும் பேரா கடிச்சு அந்த ரீக்ரியேட் பண்ணுறாங்க அந்த கஜினி சீனை. இதெல்லாம் எவ்வளோ கேவலம் தெரியுமா? உன்னோட அல்ப ஆசையை யூஸ் பண்ணி ஒரு கேம் நீ விளாடு, இதை வச்சு நீ என்ன வேணா பண்ணிக்கலாம். நான் உனக்கு வந்து ஒரு டேர் கொடுப்பேன், அந்த டேரை பண்ணு, நான் உனக்கு task கொடுப்பேன், அதை பண்ணுன்னு சொல்லி டாஸ்க்குள்ளே டாஸ்க்கோ டேரா வச்சா இன்ட்ரெஸ்ட்டாக மாறும். என் கூட சேர்ந்து தர்பூசணி தின்னு, என் கூட சேர்ந்து டூயட் பண்ணு, என் கூட சேர்ந்து ரீல் பண்ணு, இதெல்லாம் என்ன கர்மமான ஒன்று. அதெல்லாம் தாண்டி divakar end of the day அவருக்கு என்ன தேவையோ அதானே பண்ணுறாப்புல. அதை பார்க்குறப்ப இவன் என்ன திருந்தலடா மாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் தோணுது. divakar திருந்தும் வாய்ப்பு இல்லை, திருந்தினாலுமே அந்த வீட்டில் இருக்கவங்கெல்லாம் சேர்ந்து அவரை வந்து அந்த மாதிரி, அதாவது ஒரு வார்த்தை ஒன்று சொன்னார்ல, பொம்பளை பொறுக்கி அப்படின்னு, அந்த வார்த்தையை டேக் பண்ணி அவரை காலி பண்ணிடுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு இதுவுமே கிடையாது. கடைசியாக ஒன்று சொல்லியிருந்தேன், இந்த season one of the worst season ever அப்படின்னு சொல்லி பிக் பாஸோட செலெக்ஷன் டீம் முதல்ல செஞ்ச தப்பு என்னன்னா, ஒரு சில குப்பைகளை கொண்டாந்து இங்கே போட்டது. அதான் கெமி வந்து ஒரு நல்ல பிளேயர், அதே நேரம் வெளியில் வந்து மீடியாவில் இப்போ வரையுமே நல்ல பிளேயர், நல்ல பேரில் இருக்கக்கூடிய ஒருத்தவங்க, பிரவீன்ராஜ் தேவசகாயமாக இருக்கணும், நிறைய பேர் வெளில நேமில் தான் இருந்தாங்க. அவங்கள கொண்டாந்து வச்சுட்டு அதே நேரம் இந்த பக்கம் யாரையெல்லாம் டேமேஜ் பண்ணுற மாதிரி அன்டிசர்வான பிளேயரை வச்சு இந்த season one of the worst சீசனாக மாற்றக்கூடிய ஒரு விஷயங்கள் இருக்குல்ல, அந்த செலெக்ஷனில் முதல் தவறு. ரெண்டாவது, இந்த வார வாரம் Vijay Sethupathi வந்து ரோஸ்ட் பண்ணுவார் ரோஸ்ட் பண்ணுவார்னு பார்த்து எதிர்பார்த்து எதிர்பார்த்து அவர் வேஸ்ட் பண்ணிட்டு போறாருல. ஸோ அது ரெண்டாவது. பேசவும் தெரில, ஒன்றும் தெரில. கமலா இருந்தால் ஒரு 4 வார்த்தையில் நறுக்குன்னு அவங்க வந்து அன்னைக்கே வீட்டை ஏறி கூச்சி ஓடுற அளவுக்கான ஒரு பேச்சுக்கள் இருக்கும். ஆனால் Vijay Sethupathi அதை கொடுக்கவே மாட்டேங்கிறாரு. பிக் பாஸ் டீம் அதை சொல்லி தொலைகிறாங்களா என்ன கருமம்னு தெரியல, அவங்கள அப்படியே விடுங்க அப்படின்னு போக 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 இது ஹிந்தி பிக் பாஸ்லாம் தாண்டி வேற மாதிரியான வெப்சைட்டுகளில் பார்க்குற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. அதாவது உனக்கு லைவ்ல போய் பார்த்த அப்படின்னா நிறைய கண்டென்ட்டுகள் சிக்கும், ஒரு அடல்ட்டு ஏ கண்டென்ட்டுகள் சிக்கும்னு பசங்க சொல்கிற அளவுக்கான ஒரு show வாக மாறிடுச்சு பிக் பாஸ். ஒரு பாரம்பரிய தொலைக்காட்சியில் வரக்கூடிய ஒளிபரப்பாகக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இப்படியாப்பட்ட ஒரு கண்டென்ட்ல சிக்கனுமாடா அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது. அதே நேரம் இதெல்லாம் போட்டு எதுக்குடா, அதான் எல்லாம் சொன்னாங்க பிக் பாஸ் ஒரு தேவையில்லாதானே, இது வந்து மக்களோட கலாச்சாரத்துக்கு சீர்கேடு அப்படின்னு அதை வந்து ப்ரூவ் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த season ஒஸ்ட் அப்படின்னு எனக்கு மட்டும் தான் தோணுதா, இல்லை உங்களுக்கும் தோணுதா? divakar நான் முதல்ல சொன்ன மாதிரி இவன் என்ன திருந்தலமாமா அப்படிங்கிறது உங்களுக்கு தோணுதா? kamarudeen சொல்கிற மாதிரி divakar பொம்பளை பொறிக்கிறா, அப்போ kamarudeen யார் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள ஒரு பதில் இருக்கும், அதையும் கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். விஜய பார்வதி உள்ள வெளியே ஆடுற ஒரு கேமாக இருக்கட்டும், அவங்கள இந்த season வின்னராக அனௌன்ஸ் பண்ணால் உங்களோட மனநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறதா இருக்கட்டும், இப்படியா பல கருத்துக்கள் எனக்கு episode பார்த்ததுக்கப்புறமும் சரி, இந்த துஷார் கூட சண்டை போட்டதும் சரி, உள்ளவங்க வந்து 18+ பேசுறதும் சரி, இது குறித்து உங்களுக்கு இருக்கக்கூடிய கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம மாலை முரசு வைபை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.